வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களின் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம ரொம்ப நாளைக்கு பிறகு கடலுக்கு தூண்டில்ல மீன் பிடிக்கிறதுக்காக, அதாவது தூண்டில்ல நம்ம பாறைக்கு இடையில உள்ள மீன்களை பிடிக்கிறதுக்காக ஃபைபர் போட்டில் தூண்டிக்கு வந்திருக்கோங்க. இந்த தூண்டிக்கு வந்தது நாங்கள் தொழிலை முடிச்சுட்டு பகலில் சமைச்சு சாப்பிட போகிறோம். எப்போதுமே சமைச்சு சாப்பிட்றத காமிச்சிருப்போம். அதே இதை ரொம்ப நாளைக்கு பிறகு மறுபடியும் ஒரு சின்ன சமையல். எப்போதுமே வந்து கேஸ் ஸ்டவ்வு இந்த மாதிரி சமைச்சிருப்போம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் சமைக்க போகிறோம். அதுக்கு தேவையான நம்மள்கிட்ட இருக்கிற என்ன காய்கறி இருக்கோ அந்த காய்கறியை வந்து நாங்கள் வெட்டி வச்சு குழம்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு புளிக்கரைசல், மிளகாய் சாந்து இது எல்லாத்தையுமே போட்டு குழம்பு குழம்பும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இதை வச்சதுக்கு பிறகு நம்மளுக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த சாப்பாடு காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. நம்மளுக்கு மொபைலில் பார்க்கறதுக்கு தெரியுதான்னு தெரியல, காற்று ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த காற்று அதிகமாக இருக்கிறதுனால அடுப்பு வந்து இப்போ நார்மலாக எரியணும் அப்படின்னுங்கிறதுக்காக ஒரு பெரிய தார்ப்பாயை எடுத்து அந்த தார்ப்பாயை நல்லா களைச்சி பிடிச்சி காற்று அதில் படாத அளவுக்கு மேக்ஸிமம் ஒரு சில அளவு ஒரு சில அளவுக்கு தடுத்து காற்றை வந்து தடுத்து அந்த சமையலை பண்ணிக்கிட்டு இருக்கோம். தம்பி என்ன பண்ணுறாப்புலனா, சாப்பாடு ரெடி ஆனதுக்கப்புறம் சாப்பாடு பானையில் கயிறு கட்டணும். அந்த கயிறை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. எதுக்குன்னா சாப்பாடை வடிக்கும் போது சா அதை வந்து அந்த கயிறை கட்டி சாய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா சாப்பாடில் உள்ள தண்ணி எல்லாமே இதாகிடும். இப்போ நம்ம வந்து எப்போதுமே குழம்பு வைக்கிறத எப்படி வைக்கிறோம் அப்படின்னுங்கிறத காமிச்சதுனால அப்படியே நம்ம குழம்ப ரெடி பண்ணி அப்படியே காய்கறி எல்லாத்தையுமே போட்டு அப்படியே குழம்ப தாளித்து ஊற்றியாச்சு. இந்த தாளித்து ஊற்றுனதுக்கு பிறகு குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் அந்த மீனை எடுத்து நம்ம போட்டுருவோம். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் சாப்பாடெல்லாம் வடிச்சாச்சு. இப்போ நம்ம வெட்டுறது வந்து கண்டல் மீனுங்க. கண்டல் மீனை ரெட் ஸ்னாப்பர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த இங்கிலீ இந்த ரெட் ஸ்னாப்பர் ஃபிஷ்ஷை தான் இன்றைக்கி க கட் பண்ணி மீனை வந்து குழம்பு வைக்க போகிறோம். மீனை கட் பண்ணியாச்சுங்க. மீனை கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கடல் தண்ணியில் ஒரு தடவை அலசிக்கிறோம். கடல் தண்ணியில் வந்து நல்லா மீனை வந்து எல்லாமே போகிற அளவுக்கு அலசிட்டு அதை ஒரு தடவை நம்ம வந்து எடுத்துகிட்டு குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறோம். நாங்கள் நல்ல தண்ணியில் அந்த மீனை அலசிப்போம். எதனாலனா கடல் தண்ணி வந்து ரொம்பவே உப்பாக இருக்குங்க. அப்போ நம்ம குழம்பு வந்து கரெக்டாக உப்பு அந்த லெவலுக்கு நம்ம வச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால இப்படியே நம்ம கடல் தண்ணியோடு போட்டோம் அப்படின்னா உப்பு குழம்புல அதிகமாகிடும். அதனால் இந்த மீனை ஒரு சட்டியில் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நல்ல தண்ணியில் அதை அலசிக்கிறோம். பாருங்களேன் இந்த மீனை. இப்போ இதில் விஷயமே என்னன்னாங்க, இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி உடனே உடனே சமைச்சு சாப்பிட்றதுனால எந்த ஒரு பெரிய ஒரு சமையலுக்காக நம்ம எந்த இன்க்ரீடியன்ஸும் அதில் சேர்க்கணும் அப்படின்னுங்கிற அவசியமே இல்லைங்க. இந்த மீனை நம்ம வாயில் வச்சு சாப்பிடும்போது அந்த மீனோட ஒரிஜினல் டேஸ்ட்டை நம்ம வந்து அனுபவிக்க முடியும். இந்த டேஸ்ட்டை யாரெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க கண்டிப்பாக ஒரே ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுட்டு போங்க.
இந்த மாதிரி நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற தண்ணியை அந்த மீனை வந்து அலசுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சதுக்கு பிறகு நம்ம வெட்டி வச்சுருக்க மீனை அதில் அந்த குழம்போடு சேர்த்துக்கலாம். இந்த மீன் பொறுத்தவரையும் அந்த குழம்போட ஆவிலேயே வெந்துருங்க. ஒரு ரொம்ப நேரம் வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வைக்கவே தேவையில்லை. அந்த அளவுக்கு மீன் வந்து டக்குன்னு வெந்துடும். மீனும் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால அந்த குழம்போட வாசமே அந்த காற்றுக்கும் அதுக்கும் போட்டு ஃபுல்லாக அவ்வளோ சூப்பரான வாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி குழம்பு எல்லா குழம்புல மீன் எல்லாத்தையுமே வச்சதுக்கு பிறகு இது எல்லாம் இந்த குழம்பு எல்லாமே எத்தனை பேருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆறு பேருக்கு தாங்க. ஆறு பேருக்கு ஒரே வேலைக்கு நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா வேலை வந்து எந்த அளவுக்கு ஹெவியாக பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாப்பிடுவோம் எல்லோரும். நீ என்னையெல்லாம் கேட்டிங்கன்னா சொல்லவே தேவையில்லைங்க. நான்லாம் வந்து கண்டிப்பாக ரொம்ப நல்லா சாப்பிடுவேன். பார்க்குறவங்க என்னடா இவ்வளோ சாப்பிட்ற அப்படின்னு கேட்குற அளவுக்கு சாப்பிடுவேங்க. இந்த ஃப்ரெஷ்ஷாக குழம்பு வைக்கும் போது அந்த குழம்போட டேஸ்ட்டு சுட சுட சாப்பாடை போட்டு கடலுக்கு நடுவில், அதுவும் ஒரு சில டைமில் குளிர் குளிருங்க, அந்த குளிருக்கு ட நடுவில் இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போயிட்ட வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்க சாப்பாடு தயிர் ஊற்றி அப்படியே ரெடியாக இருக்குது. அதனால் ஒரு சில பேர் ஒரு ரெண்டு பேர் வந்து இந்த கஞ்சை குடிக்கிறதுக்காக கஞ்சி தயிர் ஊற்றி வச்சுருக்கிறதுனால அப்படியே அந்த சாப்பாடை எடுத்து தண்ணி ஊற்றி கஞ்சா சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறாங்க.
திங்கிறதா? ஆ, என்ன ஆசைப்பட்ட? என்னப்பா தயிர் தயிர் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் ஊற்றி விடு.
பெரிய மண்டையில் கையை வச்சேன்னு வச்சுக்கியேன், அதான் பெரிய மண்டை. இது சின்ன ஏய் அதான் பெரிய மண்டை.
அதை எடுக்கிறதா பெரிய.
அப்புறம் அதான் சின்ன மண்டைண்ணா. ஏன்டா
மீன் வந்துது.
மீன் சும்மா புகப்பட்டாலே போதுண்ணே.
ஆமா, சோறு திம்ம சோறு திம்ம. ஐட்டம் இல்லை, நேரம் ஒன்றா சார், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ம்.
தண்ணி வடிகிற புளி புளி கொஞ்சம் ஆகுது.
அதெல்லாம் சந்தேகமாக வேணாம், போடு, சூப்பராக இருக்கும். அரிசி தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
ம் இல்லாட்டினா இப்படி ஆகாது.
எப்படி வீட்டில் சமைச்சது இதெல்லாம் ஒரே அரிசி தானா?
இல்லை இல்லை,
ஆ
பேர் கடலை அரிசி வாங்குறாங்க.
ஓ, அரிசி சரியில்லாமல் இருக்கும். ஒரு சில டைமில் பானை ஏதாவது இதாக இருக்கும். பானை ரொம்ப நாள் கழித்து சமைக்கிறதுனால அப்படி இருக்கும்.
எல்லாரும் சாம்பிராணி போட்டு பானையை சாம்பிராணி.
சாப்பிடுதான் சோறு இல்லைவா, சோறு மறுபடியும் ஆக்கணும். சோறாக்க சொன்னால் சுடுகஞ்சி வச்சு வச்சிருக்கேன்.